பெண், உன் வலிமையை உலகம் அறியாத நேரம் நீ உனக்கே அறிய ஆரம்பிக்கணும். அறிமுகம். பெண்ணே, நீ எவ்வளவு சக்தி வாய்ந்தவள்னு உனக்கு உன் வாழ்க்கைதான் தினமும் நிரூபிக்கிறது. ஆனா சில நேரத்தில் நீயே அதை மறந்து விடுறே. இன்றைக்கு இந்த ஆறு வழிமுறைகள் நான் உன்னிடம் ஒரு விஷயம் மட்டும் சொல்ல போறேன். நீ யாரையும் விட தைரியமாக பிறந்தவள். வழிமுறை ஒன்று, உன்னுடைய வலிமை ஒவ்வொரு பெண்ணின் உள்ளேயும் ஒரு தீ இருக்கிறது. அதை வெளிக்கொணர்ந்தாலே யாராலும் நிறுத்த முடியாத ஒரு சக்தியாக நீ மாறிடுவாய். பெண்ணா பிறந்தது பலவீனம் இல்லை, போராட பிறந்தது. உன்னை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணட்டும், ஆனால் நீ உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதே. வழிமுறை இரண்டு, தடைகளை வெல்லும் பெண். பெண்களோட வாழ்க்கை எளிது இல்ல. குடும்பம், வேலை, கனவு, பொறுப்புகள், ஒரே நேரத்தில் பல போராட்டங்கள். ஆனா ஒரு பெண் மட்டும்தான் கண்ணீரையும் சிரிப்பையும் தைரியத்தையும் ஒரே நாள்ல கேரி பண்ண முடியும். நீ விழுந்தா அதுவே தோல்வி இல்ல, விழுந்த இடத்திலிருந்து எழுந்தால் அதுவே வெற்றி. தடைகள் வந்தால் பயப்படாதே, அது ஒரு பெண்ணின் வலிமையை உலகத்துக்கு காட்டும் ஸ்டேஜ். வழிமுறை மூன்று, கனவு காணும் பெண். பெண்ணுக்கு ஒரு கனவு வந்தா அது ஒரு குடும்பத்தை மட்டுமில்லை, ஒரு தலைமுறையை மாற்றும். வீட்டில் யாராவது சொன்னாலும், பெண்ணு இதெல்லாம் உன்னால முடியாது, நினைவில் வை, நீயே உனக்கு செட் பண்ணிக்கிற லிமிட் தான் உண்மையான லிமிட். எதையும் அடைய முடியாத மாதிரி உன்னை யாரும் உருவாக்க முடியாது. உன் நம்பிக்கை மட்டும் உன்னை கட்டுப்படுத்தும். உன் கனவை தள்ளி போடாதே, உன்னை நம்பாம இருக்கிறத மட்டும் தள்ளி வை. வழிமுறை நான்கு, தனியாக நிற்கும் பெண்ணு. ஒரு பெண் சிங்கிள் ஆனா பலவீனம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில தனியா ஒரு பெண்ணா பாதை தெரியாமல் நகரமடையும் ஜிபிஎஸ் மாதிரி. வாழ்க்கை கடினமா இருக்கும். ஆனா நீ ஒரு பேயாதும் பின்னடையாத பெண்ணா இருந்தா தேவையான கதவுகள் தானாக திறக்கும். உன்னை யாரும் சப்போர்ட் பண்ணலைன்னா அது உன் கதையை நீயே எழுதணும் என்பதற்கான சிக்னல். தனியா போராட கற்றுக்கொள்கிற பெண் தோல்வி என்ற வார்த்தையை டிக்ஷனரியிலேயே வைக்க மாட்டாள். வழிமுறை ஐந்து, உன் மதிப்பு நீயே உன் மதிப்பை உணராத வரைக்கும் யாரும் உணர மாட்டாங்க. நீ பெரிய விஷயம் செய்யணும் என்றால் முதல் ஸ்டெப் என்னாலையும் முடியும் என்று சொல்லிக்கொள். உன் மதிப்பு உன் அழகால் அல்ல, உன் நம்பிக்கையால் உயர்கிறது. நீயே உன்னை வேல்யூ பண்ண ஆரம்பிச்ச நாள் உலகமே உன்னை மதிக்க மாறும். வழிமுறை ஆறு, வாழ்க்கையை மாற்றும் ஊக்கம். பெண்ணுக்கு சின்ன சப்போர்ட் கொடுத்தாலே அவள் மலைகளை கூட நகர்த்திடுவாள். உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை மோட்டிவேட் பண்ணலைன்னாலும் நீதான் உனக்கு டெய்லி மோட்டிவேஷன். அதை மறக்காதே. ஒரு பெண் தன் மனசு உறுதி பண்ணினா அவளைத்தான் உலகமே மாற்ற முடியாது. நீ உனக்கு தானே பிக்கஸ்ட் மோட்டிவேஷன். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நாள் போதும், அது இன்னைக்கு தான். பெண்ணே, நீ ஒரு பொறுப்பை மட்டுமில்லை, ஒரு குடும்பத்தையும் ஒரு கனவையும் ஒரு நாளையையும் சுமக்கிறாய்.